ஆசிரியர்களுக்கும் வணக்கம். தற்பொழுது நம்மளுடைய TNSED SCHOOLS ஆப்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் முதற் பருவத்திற்கான மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட நலத்திட்டங்களான நோட்டு புத்தகங்கள், பேக்கு, யூனிஃபார்ம், நூன் மீல்ஸ் போன்ற விவரங்களை அப்டேட் செய்வதில் சில புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. அந்த புதிய மாற்றங்கள் என்னென்ன, அதனை நாம் எவ்வாறு எளிதாக மேற்கொள்ளலாம் என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்ப்போம். அதற்கு நீங்கள் முதலில் உங்கள் ப்ளே ஸ்டோரில் அப்டேட் செய்யாமல் நம்மளுடைய TNSED SCHOOLS ஆப்பை அப்டேட் செய்யவில்லை அப்படின்னா நீங்கள் அதில் போய் சர்ச் பண்ணி நம்மளுடைய TNSED SCHOOLS ஆப்பை அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்டேட் செய்து ஓப்பன் கொடுங்க. இப்போ உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டில் ஆசிரியர்கள் தங்களுடைய இண்டிவிஜுவல் யூசர் ஐடி பாஸ்வேர்டு தங்கள் வகுப்புக்கு வகுப்பாசிரியர்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் செய்தவுடன் இந்த மாதிரியான ஒரு பாப்பப் விண்டோ வரும், அதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்பொழுது ஸ்கீம்ஸ் அப்படிங்கிறதுல போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வகுப்பு காட்டப்படும். அந்த வகுப்பை கிளிக் செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு உங்களுக்கு இரண்டு வகுப்பாக இருந்தால் உங்களுக்கு இரண்டு வகுப்புகளும் காட்டப்படும். அதற்கு கீழே அதனுடைய செக்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்கீம்ஸ் அப்படிங்கிற மாடல் ஓப்பன் ஆயிரும். இதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னா புக்ஸ் அப்படிங்கிற ஹெட்டிங் இருக்குது. அதை கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு செலக்ட் டேம் கேட்கும். டேமை செலக்ட் பண்ணோடனே ஒன்று மட்டும் உங்களுக்கு டிஃபால்ட்டாக காட்டும். அதை ஓகே கொடுத்துருங்க. அதை செலக்ட் பண்ணோடனே கீழே செலக்ட் சப்ஜெக்ட் அப்படின்னு காட்டும். அதில் term one volume one first volume ஒன்றுக்கு வந்து நம்ம அப்டேட் செய்யணும். So term one volume one Tamil and இங்கிலீஷை செலக்ட் பண்ணிட்டு ஓகே கொடுங்க. இப்போ கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாணவருக்கும் நேரே எஸ் அப்படிங்கிறது டிஃபால்ட்டாக இருக்கும். இப்போது அதில் அந்த ஒவ்வொரு மாணவனுக்கும் நேரே வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. இமேஜ் மாணவருக்கு அந்த புத்தகங்கள் அவர்கள் பெற்றுக்கொண்டது போல் புகைப்படங்களை அப்லோட் பண்ணணும். ஸோ நீங்கள் அந்த மாணவர்களுக்கு புத்தகங்களை கொடுப்பது போன்ற புகைப்படம் ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்கள். இதே போல் அனைத்து மாணவர்களுக்கும் எடுத்து உங்களுடைய கேலரியில் சேவ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு பக்கத்தில் இருக்கக்கூடிய சூஸ் ஃபைலை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய புகைப்படங்கள் இருக்கக்கூடிய அந்த ஃபைல் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். ஓப்பன் பண்ணி அந்த ஃபைலில் ஃபோட்டோஸ் வச்சுருக்க ஃபோட்டோவை அந்த மாணவனுடைய புகைப்படத்தை கரெக்டான புகைப்படத்தை செலக்ட் செய்து சேவ் கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைல் வந்து அப்லோடட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். ஸோ இதே போல் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் நீங்கள் கொடுத்துட்டு சேவ் என்பதை கொடுக்க வேண்டும். அதே போல் அடுத்தது பார்த்திங்கன்னா மீண்டும் நீங்கள் இன்டென்ட் அப்படின்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்து புக்ஸ்லேயே டேம் ஒன்று செலக்ட் பண்ணிட்டு அதே செலக்ட் சப்ஜெக்டில் டேம் ஒன் வால்யூம் டூ அப்படிங்கிறத கொடுத்துட்டு அதே போல் நம்ம ஒவ்வொரு மாணவருக்கும் நேராக புகைப்படங்களை அப்லோட் செய்து சேவ் கொடுக்க வேண்டும். இதே போல் இண்டெக்ஸில் போயிட்டு பார்த்தீங்கன்னா இதே போல் தான் நோட் புக்ஸுக்கும். ஸோ யூனி நோட் புக்ஸுக்கும் அதே போல் தான் செலக்ட் டேம் ஒன் கொடுத்துட்டு ஓகே கொடுக்குறோம். செலக்ட் டேம் ஐட்டமில் டூ லைன்ஸ் ஃபோர் லைன்ற ஒவ்வொரு ஒவ்வொரு காம்போனண்ட்டையும் நம்ம செலக்ட் பண்ணி ஒவ்வொரு முறையும் இந்த மாணவர்களுக்கு கொடுத்த விவரங்களை வந்து ஃபோட்டோவாக ஒவ்வொரு மாணவர்களுக்கும் நம்ம அப்டேட் செய்யணும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா யூனிஃபார்ம் இப்பொழுது வரை கொடுக்காதனால உங்களுக்கு அதில் இன்னும் வந்து டிஃபால்ட்டாக நோ அப்படின்றது தான் இருக்கும். ஸோ அதை நீங்கள் இப்போதைக்கு அப்டேட் செய்ய தேவையில்லை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நூன் மீல் அப்படிங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பள்ளியில் சத்துணவு படி சாப்பிடக்கூட மாணவர்களுக்கு நம்ம வந்து அந்த கன்சென்ட் ஃபார்ம் வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. பார்த்திங்கன்னா இப்பொழுதைக்கு அதில் டிஃபால்ட்டாக நோன்னு தான் இருக்குது. ஸோ இதில் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாணவன் வந்து எந்த அடிப்படையில் பள்ளியில் சாப்பிட்றானா இல்லை சாப்பிட விருப்பம் இல்லையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்சன்ட் ஃபார்ம் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதில் இந்த உங்கள் குழந்தை எந்த கேட்டகரியில் இருக்கோ அதை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம், செலக்ட் பண்ணி ஓகே கொடுக்கலாம். அதே போல் இதற்கும் அந்த கான்சன்ட் ஃபார்மை அப்லோட் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இவ்வாறு தான் புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. நன்றி.